எல்லாருக்கும் வணக்கம். பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி மோகன் சாரோடைய பிறந்தநாள். ஏற்கனவே மோகன் சார் பிறந்தநாளுக்கு ஒரு பாடல் வெளியிட்டிருந்தோம். இந்த விழா இவ்வளோ சிறப்பாக நடக்க காரணம் மோகன் சார் ரசிகர்கள், அதில் அம்மாப்பேட்டை கருணாகரன், குழந்தைவேலு இவங்கெல்லாம் மிகப்பெரிய காரணம். இந்த படம் எதை பற்றி பேசுது என்பது அடுத்த மாதம் தெரிஞ்சிடும். இந்த படத்துடைய வெளியீட்டு நாள் நம்ம மோகன் சார் பேசும்போது சொல்லுவார். அதே போல் இந்த படத்தில் நடித்த நடிகர்கள், நடிகைகள், அப்புறம் டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே இரவு பகல் பார்க்காம வேலை செஞ்சதுக்கு காரணம் மோகன் சார். மோகன் சார் வந்து இந்த படத்தில் வந்து நான் யாரை கூட்டின்னு வந்து நிறுத்தினாலும் அவங்களுடைய திறமையை மட்டும்தான் பார்த்தாரு. யாருடைய வயதையோ யாருடைய வெற்றியையோ அவர் பார்க்கல. நான் ஒரு ஒளிப்பதிவாளராக ஒரு 4 பேரை இதில் கொண்டு வந்தேன். அதில் ஒரு பிரகத்துன்னு ஒரு பையன், அவர் வரும்போது சின்ன பையன். அவரை வந்து கொண்டு வரும்போதும் சார் பார்த்தாரு. அவரோட திறமையை பார்த்துட்டு அவருக்கு அந்த வாய்ப்பை கொடுக்கும்போது அவர் ஏற்றுக்கினார். அதுக்கப்புறம் இந்த படத்தில் இசையமைப்பாளர் வந்து ரசாந்த். அவர் என்கிட்ட அறிமுகமாகும்போது சங்கர் கணேஷ் சாரோட அவங்க ஃபேமிலியும் சொல்லியிருந்தார். அவரு உள்ளே வந்துட்டு பாட்டு ஒன்று பண்ணி சாருக்கு அமிச்சார். அது பார்த்தோன்னா அவருக்கு பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறம் எனக்கு ஒரு பெரிய ஆக்சிடென்ட்டு. நான் ஐசியூ வார்டில் இருக்கும்போது தான் பாட்டு எழுதினேன். எனக்கு அப்போ பேசக்கூட முடியாது. நான் எழுதி கொடுப்பேன். அது என் ஒய்ஃப் தான் ப்ரொனவுன்ஸ் பண்ணுவாங்க அவனுக்கு. அந்த மாதிரி தான் வாடாமல்லி பாட்டு, மகளே சாங்கு எல்லாமே. ஸோ அந்த 4 செவத்துக்குள்ளே அந்த பெட்டில் இருக்கும்போது எனக்கு பெரிய எனர்ஜியே அவர் தான். அதுக்கப்புறம் இந்த படத்தில் ஒர்க் பண்ண டிஓப்ஸு மனோ தினகரன், அப்புறம் மோகன், சதீஷ், இவங்களுக்கெல்லாம் thanks. Next special thanks editor. இந்த நிமிஷம் வரைக்கும் அவர் பாட்டு பெருசு குணா. அவர் தொடர்ந்து இந்த படத்துக்காக நிறைய உழைச்சிருக்காரு. அவரோட இன்புட் அதிகம். அதே போல் இந்த இடத்துல நான் நிற்க காரணமான முக்கியமான ஆள் யாருன்னா இந்த படத்துடைய தயாரிப்பாளர் மோகன்ராஜ்.
உண்மையிலே எப்படி சொல்கிறதுன்னா, நான் 3 நாள் கான்சியஸ் இல்லை, அதுக்கப்புறம் தான் திருப்பி வந்தேன். நான் பெட்டில் இருந்து திருப்பி வந்து இந்த படம் ஷூட் பண்ணதுக்கு காரணம் மோகன் சார் மாதிரி மோகன்ராஜ் சாரும். ஏன்னா அவர் வந்து நான் பெட்லேருந்து வந்துட்டு வாக்கரில் தான் நடந்து ஷூட் பண்ண ஆரம்பித்தேன். அந்த ஷூட் என் மேலே நம்பிக்கை வச்சு எனக்காக அவர் ஒரு ஷெடியூலை பிளான் பண்ணார். அது யார் பண்ணியிருப்பாங்கன்னு தெரில. இப்போது நம்ம வீட்டில் கூட நம்ம இடத்த விற்றோ இல்லை நம்ம சேமித்த பணத்தை வச்சோ கூட ஒரு விஷயத்தை பண்ணுறோன்னா அதுக்கு நம்ம ரிஸ்க் எடுக்கணும். நாம் நம்மளோட கனவு கற்பனைக்காக ஒரு படம் பார்க்கணுன்னா போனால் கூட இல்லை, அதுக்கு காசை சேர்த்து வச்சு தான் போவோம் டூர் போகணுன்னாலும். என்னுடைய மிகப்பெரிய கனவு, நான் 2 வருஷம் மோகன் சாரை பார்த்து கதை சொல்லி அவர் இந்த படத்துக்குள்ளே வந்தார். அதுக்கப்புறம் அதை கொண்டு வரணுன்னும் போது நான் கேள்விப்பட்டிருக்கேன், மோகன் சாரோட பல வெற்றிகளுக்கு காரணம் அவருடைய நடிப்பு. அவருடைய அந்த நடிப்பை வெளியே கொண்டு வரணுன்ற ஆசை இருந்தது. அவர் அதை வந்து பெரிய அளவில், என்னம்மா மா ஒரே நிமிஷம், அவங்களுக்கு என்ன பிரச்சனை முடிச்சிருப்பா. ஏன் இதை உங்களுக்கு பதிவு பண்ணுறேன்னா, ஒரு மனிதன் எல்லா சூழ்நிலையிலும் அவனுக்கு கஷ்டம் வரும். அந்த கஷ்டத்தை தாண்டி அவன் சாதிக்கணும்னா அதுக்கு துணையாக யாருன்னா நிற்கணும். இப்போ அந்த அம்மா கூட யாரையோ கூப்பிட்டு வந்தாங்களே, அவங்கள மிஸ் பண்ணக்கூடாதுன்னு கூப்பிட்டு இருப்பாங்க. நான் இன்னைக்கு இந்த சினிமாவில் மிஸ் ஆகக்கூடாதுன்னு நினச்சது மோகன் சாரும் மோகன்ராஜ் சார் தான். நான் எனக்குன்னு ஒரு வாய்ப்பை கொடுத்து அதை பெருசாக நிலைநிறுத்தந்து அவங்க 2 பேரும் தான். ஏன்னா நான் ஐசி வார்டில் இருக்கும்போது அந்த 3 நாளும் சார் ஃபேமிலியோடு வந்து அங்கே இருந்தார். அது எப்படின்னா, இப்போ இந்த 3 பாடல்களையும் இந்த மகளே சாங்லாம் என் பொண்ணுக்காக தான் எழுதினேன். சும்மா அவளை நினைப்பேன், ஃபீல் பண்ணுவேன், அந்த டைமில் எழுதுந்தான். சார் அப்போ சொன்னார், இந்த பாட்டு ரொம்ப நல்லா இருக்குடா, இந்த பாட்டு வந்தோடனே உன்னை எல்லாம் தேடுவாங்க அப்படின்னாரு. பட் அது வந்து உண்மையிலே அது காரணமும் அவர் தான். ஏன்னா நல்ல பாட்டு வரணும், அந்த கதை ஜெயிக்கணுன்றதுக்காக புதுசாக ஒத்துழைச்சவர். இந்த ஹோல் டீமும் உங்களை நம்பி தான் இருக்குது. ஹரா வெல்லும், ஹரா வெல்லும். அதுக்கு ஒரே மிகப்பெரிய காரணமாக இருக்க போகிறது அம்மாப்பேட்டை. இந்த மனுஷன் மிகப்பெரிய கஷ்டப்படுது இந்த விழாவை நடத்த. இந்த சால்வெல்லாம் உங்களுக்கு தான். அவ்வளோ பெரிய கஷ்டப்பட்ட ஆள் அவர்.
வெறி பிடிச்சாரு மோகன் சார் மேல. இப்ப எகிரி பிடிச்சி முத்தம் கொடுக்க வந்தார் பாத்தீங்களா? அவ்வளோ வெறிங்க. இந்த மகளே பாட்டு ஃபர்ஸ்ட் காட்டினா அழுதுட்டாரு இதே வாசல்ல. அதுக்கப்புறம் அங்கே ஸ்க்ரீனில் பார்த்தோன்னே இப்படி ஒரு மிகப்பெரிய ரசிகன் கிடைக்கணும்னா கொடுத்து வச்சிருக்கணும். நான் ஒண்ணே ஒன்று அவருக்கு ஒரு முத்தம் கொடுத்தேன். I love you sir, thank you.